எங்களின் ஜாலம் உங்கள் வாழ்வில் எண்கள் செய்யும் மாயம். உங்களின் பெயரில் உங்கள் செல்பேசி எண்ணில் நீங்கள் செய்யும் சிறு திருத்தம் உங்களின் வாழ்க்கையையே மாற்றிடப் போகிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? முடியும் என்பதே எண் கணிதத்தின் வெற்றி சூத்திரம். அதனை தங்களுக்கு வழங்குவதே எங்களின் தாரக மந்திரம். விதியை வெல்லும் மதிநுட்பமே எண் கணிதத்தின் சிறப்பு. உங்களுக்கான அதிர்ஷ்டம் அழைக்கிறது எண் கணிதம் மூலமாக. நழுவ விடாதீர்கள். இனியும் காத்திருக்க வேண்டாம். இன்றே வாருங்கள். உங்கள் பெயரை சரி செய்து வாழ்வில் உயர்வை அடையுங்கள். இன்றே வருக, வாழ்வில் நன்றே பெறுக.
திமுக வேண்டாம் என்பதே எங்கள் கோஷம். எங்களது கூட்டணியில் கருத்து வேறுபாடு இல்லை என்று தமிழ்நாடு பாஜக தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். எங்களது கூட்டணியில் கருத்து வேறுபாடு இல்லை, வேண்டாம் திமுக வேண்டாம் என்பதே எங்களின் கோஷம் என்றும் இதனை தமிழ்நாடு மக்கள் பிரதிபலிப்பார்கள் என்றும் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். திருநெல்வேலியில் அவர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த போது, எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி உறுதியானது என்றும் எங்கள் கூட்டணியில் எந்தவித முரண்பாடும் இல்லை, கருத்து வேறுபாடும் இல்லை. கூட்டணி குறித்து என்னிடம் மட்டும்தான் கேள்வி கேட்கிறீர்களே தவிர முதலமைச்சரிடம் யாரும் கேள்வி கேட்பதில்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு எத்தனை தொகுதியில் ஒதுக்குவீர்கள் என்று உங்களால் கேள்வி கேட்க முடியுமா? தேர்தலுக்கு இன்னும் 8 மாதங்கள் உள்ளது. வேண்டாம் திமுக, வேண்டாம் திமுக என்பதுதான் எங்களது கோஷம். அதனை தமிழ்நாடு மக்கள் பிரதிபலிப்பார்கள். திமுக என்ன செய்தாலும் மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது. அரசியல் சம்பந்தம் இல்லாமல் எந்த கட்சி தலைவரும் மற்றொரு கட்சி தலைவரை சென்று சந்திப்பது கிடையாது. தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸை சந்தித்ததிலும் அரசியல் கண்டிப்பாக இருக்கும். தமிழ்நாட்டில் ஆன்மீக ஆட்சிதான் நடக்கிறது என்று கூறுவது தவறு. தமிழ்நாட்டில் தினமும் பாலியல் கொடுமை சம்பவங்கள் நடக்கிறது. தமிழ்நாட்டில் போதைப் பொருட்களின் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. நட்சத்திர ஓட்டல்களிலும் போதைப் பொருட்களின் நடமாட்டம் அதிகமாகவே இருக்கிறது. இதுதான் ஆன்மீக ஆட்சியா என்பதை மக்கள்தான் சொல்லட்டும் என்று திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.